Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே மொட்டை மாடியில் ஒரு கோழி நிற்கிறத பார்த்ததும் அதை விரட்டி விடும்போது தான் அதோட சூப்பர் பவர் என்ன அப்படிங்கிறதே தெரிஞ்சது. ஒரு கோழியால் இந்த அளவுக்கு வேகமாக பறந்து இவ்வளோ தூரத்துக்கு போக முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உட்கார்ந்த சேர்லேருந்தே ரொம்ப அழகாக விருந்து சாப்பிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இந்த பூனை அது பாட்டுக்கு ராத்திரி நேரத்தில் சேரில் படுத்திருக்கு. இங்கே வேகமாக பறந்து வந்தது ஒரு ஆந்தை. சரியான நேரத்தில் குறிப்பாத்து கரெக்டாக அந்த ஆந்தையை பிடிச்சி உட்கார்ந்த இடத்துல இருந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. திடுதுப்புன்னு இப்படி ஒரு அசத்தல் விருந்து கிடைக்கும்னு அது நினச்சி கூட பார்க்கல தான். இங்கே ஒரு யானை இந்த கார் முன்னாடி வந்து நின்று அதோட பலம் என்ன அப்படின்னு சொல்லாமல் சொல்லிடுச்சு. அதோட ரெண்டு தந்தங்களாலே எந்த அளவுக்கு மண்ணை தோண்டி இருக்கு பாருங்களேன். அதை பார்த்தவர் அப்படியே அடுத்த செகண்டே வண்டி எடுத்துட்டு பின்னாடி கிளம்பிட்டாரு. எங்க இந்த வீடியோவில் காட்டுப்பாதையில் நரி ஒன்று நடந்து வந்துட்டு இருந்தது. நரி ரொம்ப தந்திரமானது தான். இந்த நரியை பிடிக்கிறதுக்காக இந்த பக்கம் காத்து இருக்கிறது ஒரு சிறுத்தை. நரிக்கு இந்த விஷயம் தெரியாது. சிறுத்தை வேகமாக பாஞ்சு போகவும் ரொம்ப சாதுரியமாக இந்த நரி ரொம்ப வேகமாக அதுக்கிட்ட இருந்து தப்பி வெளியே வந்துடுச்சு. சிறுத்தைக்கே ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு. இவ்வளோ பக்கத்தில் வந்த இரையை எப்படி நம்ம விட்டோம் அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு நிற்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ரூட்டு விட்டுட்டு இருக்கிற ரெண்டு பறவைகளை தான் பார்க்குறோம். மழையை பார்த்ததும் வேகமாக போய் ஒதுங்கும் அப்படின்னு பார்த்தா அந்த மழையிலே உட்காந்து குதூகலமாக குளிச்சிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக மழையை எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கும் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த டாகு கிட்ட வம்பெழுத்துட்டு கடைசியில் ஒளியறதுக்கு இடம் தேடி இந்த கூண்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கு இந்த பூனை. ஆனால் அதையும் கடைசியில் கரெக்டாக தேடி வந்து காதை பிடிச்சி இழுத்துட்டு போகுது. மாட்டிக்கிட்டோமேனு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு கருப்பு ஆடை பார்க்குறோம். எதிரில் ஒரு 4-5 ஆடுகள் நடந்து வந்துட்டு இருந்தது. வழி விட மாட்டேன் அப்படின்னு அதுக்கிட்ட மல்லுக்கு போயிருக்கு. கடைசியில் எதுக்கிட்ட வம்புக்கு போனோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரே மூட்டில் அப்படியே கவிழ்ந்து கிடக்குது. ஒரு பக்கமாக குப்புற விழுந்தடிச்சு போயிடுச்சு. இதுக்கு ஒதுங்கியே போயிருக்கலாம் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இத்தனை மாடுகளையும் ஒரே ட்ரக்கில் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை திறந்து விடும்போதே ஒரு மாடு அப்படியே உருண்டு வருது. இடம் இல்லாததுனாலயா இல்லை எல்லா மாடுகளும் ஒன்றா சேர்ந்து இதை ஒரு ஓரமாக தள்ளி விட்டதுனாலயோ என்னவோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய கூண்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு முட்டையை பார்த்ததும் உடனே ஆசைப்பட்டு உள்ள நுழைஞ்ச ஒரு பெரிய கீரி பிள்ளையை தான் பார்க்குறோம். உள்ளே போன அடுத்த செகண்டே முட்டையை கூட தொட்டு பார்க்கல, அதுக்குள்ள கூண்டு லாக் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஓடுன வேகத்தில் சர்றன்னு விழுந்தடிச்சு ஓடுற ஒரு மாடை பார்க்குறோம். இங்கே மாட்டு பண்ணையில மாடுகளோட சேட்டை தான் இது. இங்கே இந்த மாடு இந்த தீவன தொட்டியில மெதுவாக நடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சு நடந்து கடைசியில் உருண்டு கீழே விழுந்திருக்கு. இங்கே தண்ணி குடிக்க வந்த இடத்துல அதோட கயிறு இதில் மாட்டிக்கிச்சு போல. இங்கே இந்த மாட்டுக்கு சேட்டையை பாருங்க, வேணும்னே இதை தண்ணி தொட்டிக்குள்ள தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இங்கே இந்த மாடு மெதுவாக நடந்து வந்துட்டே இருந்தது. என்ன நினைச்சதோ தெரியல, திடீர்னு இந்த குளத்துக்குள்ள குதிச்சிருக்கு. இந்த மாடு எப்படித்தான் அந்த மரத்து மேலே ஏறிச்சோ தெரியல. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல 3 முள்ளம்பன்றிகளையும் ஒரு சிங்கத்தையும் பார்க்குறோம். 3 முள்ளம்பன்றிகளை பார்த்ததும் இந்த சிங்கத்துக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியாவது இரையாக்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு பார்த்தா இதுக்கு இவ்வளோ நீளமான முள் இருக்குதே, அது குத்துமே அப்படின்னு யோசிச்சு அப்படியே பொழுது விடிஞ்சிருக்கு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறைய யானைகள் நடந்து வந்துட்டு இருக்கு ரோட்ல. இதுல அந்த பெரிய யானை இந்த பக்கமா திரும்பி அங்க சத்தம் கேட்டதும் வந்து மிரட்டிட்டு போகுதாம். மொத்த கூட்டத்தையும் வழி நடத்தி கொண்டு போறது இந்த பெரிய யானை தான். அதனாலதான் இவ்வளவு உஷாரா இருக்குது. சும்மா வந்த வேகத்துல எல்லாரையும் கலைச்சு விட்டுட்டு மறுபடியும் அது பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவு உஷாரா போகுது பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல விறகடுப்புல நல்லா தீ எரிஞ்சிட்டு இருக்கு. அடுப்பு மேல சட்டியில சாதம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சாதம் கொதிக்க கொதிக்க அதோட வாசனை இந்த ஆடுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே அதை சாப்பிட்றதுக்காக பக்கத்துல வந்தது. அப்படியே ஜம்ப் பண்ணி சட்டிக்குள்ளே ஏறி உள்ள நிக்குது பாருங்களேன். அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நல்லா வெது வெதுப்பாக தான் இருந்தது. அதனால சட்டியிலே படுத்துக்கலாம் அப்படின்னு மெதுவா படுத்திருக்கு. முதல்ல நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக காலெல்லாம் சுட ஆரம்பிச்சிருக்கு. இது என்னடா கொதிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல உஷாராகி சட்டியை விட்டு கீழே இறங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இது சட்டிக்குள்ள இருந்தா இதுவே பிரியாணியா இருக்கும் போல. இதே மாதிரி தான் இந்த ஆடுகள் எப்போதுமே அரிசியை நல்லாவே விரும்புமா. சில நேரத்துல சாக்கு பையில அரிசி வச்சிருந்தா கூட இதுவே நல்லா சாப்பிட்டு வயிறு முட்டை வயிறு ஊதி இருக்கும். அப்படிதான் இங்கேயும் பெரிய அண்டா நிறைய அரிசி கொதிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த ஆடுகள் எல்லாம் சுத்தி நிக்குது அதை சாப்பிடுறதுக்கு ரெடியா. அது கொதிச்சிட்டு இருக்கும்போது சுட சுட இந்த ஆடுகளும் ஒரு பக்கமா சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்குது. என்னடா அண்டாவில் இருக்கிறத சமைச்சு கொடுக்குற வரைக்கும் கூட பொறுக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். கடைசியில சூடு அதிகமாகும் போது எல்லாமே ஓடி போயிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ராத்திரி நேரத்துல நடந்த சம்பவம் தான். இங்க ரெண்டு மாடுகள் இருக்குது. இந்த காரு இந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. இந்த மாடுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக ரெண்டுமே எந்திரிச்சு நிக்குது. முதல்ல யாரும் பார்க்காத நேரம் பார்த்து இந்த மாடுகளோட கயிறை அவுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ சொந்த மாடை கூட்டிட்டு போற மாதிரி அப்படியே அலைக்க தூக்கி கூட்டிட்டு போறாங்க. ஒரு காருக்குள்ள ஒரு மாடு தானே கொண்டு போக முடியும். அதனாலதான் ஒரு மாடு மட்டும் கூட்டிட்டு இன்னொரு மாடை அங்கேயே விட்டுட்டு போறாங்களாம். யாரும் பாக்குறதுக்குள்ள மின்னல் வேகத்துல கார் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.